டேய், இந்த வந்துட்டா மாதிரி வா வா போயா.
என்னடா எப்படி இருக்கிறீங்க? என்னடா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேண்ணா.
எல்ச்சி ட்ரிப்புன்னு பார்த்தா நல்லா புஷ்டி ஆயிட்டு இருக்கிற.
என்ன மாதிரி துரும்பா இழைச்சு போயிட்டியப்பா.
என்னடா நான் நீடா குண்டா இருந்தேன் அப்படிங்க.
போட்டுண்ணா. சேட்டா டீ ஒன்று. சரிப்பா.
அப்புறம் என்ன பெருசு, நம்ம எல்லாமே ஏரியால எல்லாம் நிம்மதியா இருந்தாங்களா?
இல்லை மாரி, ஏரியாவில் நிலைமை இப்போ ரொம்ப மோசமாயிடுச்சு.
ஏன் என்னாச்சு?
வேலண்ண தூக்கி ரிமாண்ட்ல வச்சிட்டாங்கண்ணா.
என்னடா சொல்,
நீ ஜெயிலுக்கு போகும்போது ஏரியால இருந்தா சேஃப் இல்லைன்னு நீ தான் சொன்ன. நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் வெளியூர் போயிட்டோம். திரும்ப வந்து பார்த்தா ஏரியாவே வேற மாதிரி இருக்குப்பா. அந்த போலீஸ்காரன் காரணம் இல்லாம நம்ம மேல டார்கெட் பண்ணலப்பா, அவன் பிளானே வேற. அப்புறம் தான்ப்பா விஷயமே தெரிஞ்சது. இந்த போலீஸ்காரனும் பேட் ரவியும் சேர்ந்து தான் எல்லா வேலையும் பார்த்திருக்கானுங்க. நீ ரிலீஸ் ஆன விஷயம் தெரிஞ்ச உடனே வேலண்ண கிட்ட இருந்து தகவல் வந்துச்சுப்பா. ஏரியால இருக்கவனா கிளம்ப சொல்லு, அதான் நல்லதுன்னு சொன்னுச்சு.
கிளம்புவோம்.
என்னப்பா பட்டுன்னு சொல்லிட்ட?
வேற என்ன பண்றது? அதான் வேலைன்னா கிளம்புன்னு சொல்லிட்டார்ல. அதுக்கப்புறம் நமக்கு அங்கே யார் இருக்கா? அங்கே போய் என்ன பண்ண போறோம் நம்ம? புறாகரெல்லாம் போய் எடுத்துட்டு வந்துருங்க போங்க, கிளம்புவோம்.
ம், அடிதாங்கி சொன்னதை கேட்டில. வண்டி எடுத்து ஜாமான் அள்ளி போட்டு கொண்டு வா, நாங்க ஏரியாக்குள்ள வெயிட் பண்றோம்.